ஒரு ஆள் எனக்கு எழுநூறுவா, எழுநூத்தி பத்து ரூபா, ஐம்பது ரூபா, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூத்தி ஐம்பது ரூபா, எண்ணூறுவா, எழுநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூத்தி ஐம்பது. போடலாமா? இது எவ்வளோ? இது பெரிய ஆளு. கேளுங்க, குறைச்சி கொடுங்க. எழுநூறுவா, எழுநூறுவா, எழுநூத்தி பத்து ரூபா, ஐம்பது ரூபா, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது. ஆ மோமலி இருங்க. வா கனவா கனவால இருநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி அறுபத்தி எழுபது எண்பது ரூபா பிடிங்க. வேற சொல்லுங்க. இரநூத்தி எழுபது போடான்னு எனக்கு பிடிங்க. ஐம்பது இது அதில் கனவா முந்நூறு வைக்கிறதுக்கு அதுக்கு குறைக்கிறாப்புல. உங்களுக்கு தான் பத்து ரூபா கம்மி. சரி போட்டு விடுப்பா. அங்கே கேளுங்க, அங்கே கேளுங்க. அப்பா கனவாயில நானூறுரூவா, நானூற்றி பத்து ரூபா, ஐம்பது ரூபா, எண்பது, தொண்ணூறு, ஐநூறுரூவா. நீங்கள் பிடிங்க, நல்லா சாப்பிடுங்க. பேர் சொல்லுங்க. காதர் ஐநூறுரூவா. பாப்பா ராளே ராளே. இப்போ உயிராள் கேளுங்க. எண்ணூறுரூவா, எண்ணூற்றி பத்து ரூபா, ஐம்பது ரூபா, எண்ணூற்றி ஐம்பது, எண்ணூற்றி ஐம்பது ஆளு, எண்ணூற்றி ஐம்பது ரூபா. பெரிய ஆள் இது எண்ணூற்றி ஐம்பது ரூபா, எண்ணூற்றி ஐம்பது. தூக்கி இல்லாத ஆள் இருக்கு. எண்ணூற்றி ஐம்பது ரூபா பிடிங்க. இந்த முகமல்லி இருங்க, பிடிங்க. இது பெரிய ஆள், பெரிய நாள் இல்லை, உயிர் ஆள், பெரிய ஆள் பிடிங்க, வாங்கி கொடுங்க. தான் வியாபாரம் செய்யுங்க.
விவசாயம் உங்க நல்லா விளைஞ்சிருக்கா?
இப்போ ஆளு இல்லை, லாஸ்ட் நாலு அறநூறுவா, அறுநூறு ஆள், அறுநூத்தி பத்து ரூபா, ஐம்பது ரூபா, அறுநூத்தி ஐம்பது பிடிங்க. பேரு ராமலிங்க.
அதே ராமலிங்கம்.
ஐம்பது. இதான் பெரிய ஆள் கேளுங்க, பெரிய ஆள் வாங்க. கேளுங்க. ஐநூறுரூவா, ஐநூத்தி பத்து ரூபா, ஐநூத்தி ஐம்பது ரூபா, ஐநூத்தி ஐம்பது பிடிங்க. பேரு சுரேஷ். ஐநூத்தி ஐம்பது சுரேஷ். இப்போ நண்டுகளை கேளுங்க. எழுநூத்தி ஐம்பது ரூபா, எண்ணூறுரூவா, எண்ணூத்தி பத்து ரூபா, ஐம்பது ரூபா, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி ஐம்பது ரூபா பிடிங்க. பேரு
அதே ராமலிங்கம்.
அதே ராமலிங்கம் தான்.
என்ன வந்தாலும் கவிக்கு
பொருள் எண்ணிக்கிறீ எண்ணி எண்ணி ஒரு முறையில் தான் கேறியாச்சு. இப்போ ஒரு முறையில் கேளுங்க. ஐம்பத்தஞ்சு ரூபா.
இன்னொரு இருபத்தி ரெண்டு பேர் எடுங்க வீடியோ.
ஆமாம், ஒரு ரூபாயில பார்க்க ஒரு போட்டுனா போறாள்.
ராஜு நீ தான் பாக்கி, நீனும் எடுத்து போடு.
அப்புறம் மூணு பேர் ஒரு போட்டு தான் இருக்கு. அவன் ஒரு ரூபாயில என்னத்தை பார்க்குறேன். அதுக்கு தான் நான் டென்ஷன் ஆயிடுது.
மார்க்கெட்டை கெடுத்துப்படாது, இந்த மாதிரி எடுத்து எடுத்து கெடுத்துப்படாது.
போட்டுருவா, போடுங்க.
நல்லா இருப்பிய.
என்ன இருக்காச்சா?
ஐம்பத்தி ஒன்பது மரம்
ஐம்பது ஐம்பது தூக்க அப்படியா பட்டு ஒரு போட்டை பிடிச்சா அப்படியா? பத்து கொடுத்துடலாம் ராஜி.
என்ன பண்ணாங்க?
போட்டு வியாபாரம் அந்த வாலி எடுங்க மச்சான்.
மார்க்கெட்டு ஏதாவது பண்றீங்க.
இதில் ஒரு எட்டு முறை வேணுமே. ஆஹா, தர தர முடியாது. என்ன தலைவர் போடாது. அப்போ நாற்பத்தொம்பது ராஜு, ராஜுக்கு நாற்பத்தொம்பது. அவர் தலைவர் கொண்டு போட்டு ரேட்டெல்லாம் ஒரே ஓடுறது தான், அதில் மாத்துறதுலாம் இல்லை. இப்போ கலைஞர் கலைஞர் இரநூத்தம்பது ரூபா, இரநூத்தம்பது கலைஞர் அது இரநூத்தம்பது ரூபா பிடிங்க. பேர் சொல்லுங்க. பவுல்ராஜ் இரநூத்தம்பது. பாரு நூற்றம்பது ரூபா. பாரு அது நூற்றம்பது. சின்ன தம்பி என்ன
ஏன் கேட்க வேண்டியதா நீ?
மொத்தம் போட்டுவிடுங்க. ஒரு கூட கூறி விடுவோம்.
ராமலிங்கம்.
முப்பது ஆயிரத்தி ஐம்பது.
இப்போ ஆளுல கேளுங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஐநூத்தி ஐம்பது ரூபா, அறநூறுவா, ஆயிரத்தி அறநூறு தேவையில்ல. இது அதோட கூட இருக்கு ரெண்டு மடங்கு இருக்குல்ல, பிடிங்க. அது ஆயிரத்தி அறநூறு இருக்கு. தனியாக தனியாக கொண்டு போங்க. இப்போ நண்டு போடாதாரு ஏ சரவணன் கேளுங்க. எண்ணூறுரூவா, எண்ணூத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி பத்து ரூபா, ஐம்பது ரூபா. சக்தி ஐம்பது சக்தி. இது யாட்டுப்பா? இதுவும் அதே ஆள் தான். இப்போ நண்டு இல்லை தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. பிடிங்க. பேரு ஆ கறிவேந்தன். அப்படி பணம் கட்டிட்டு சாக்கு போட்டுருங்க.
நானூறு ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுங்க, கொடுங்க. நானூறுரூவா. அந்த அக்கா பேர் சொல்லுங்க.
மூணு நாலு
அக்கா பேர் சொல்லுங்க. என்ன கேட்கறது? லட்சுமி, லட்சுமி நானூறுரூவா.
அது சும்மா அந்த நாலு அஞ்சு ரெண்டு தாக்கா காசு அதெல்லாம் ஆஃபர்.
ஒரே ஒரு இது மட்டும் உண்மை அந்த இது பொருள் அது பச்சை நாள் பேர் நீடுறேன் கேளுங்க. குறைச்ச கூடுறேன், இறந்து கேட்டுக்குங்க. ஆயிரத்தி இரநூறு, இரநூத்தம்பது, இரநூத்தி அறுபது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி ஐம்பது, முந்நூறு, முந்நூற்றி பத்து, நூற்றி இருபது, முந்நூற்றி இருபது. அப்பா கொடுப்போமா? ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு ராஜிக்கு எடுத்து போ.
என்ன எல்லாம் எங்க ஊர் வியாபாரிங்க காசு சேர்த்து வச்சுக்கோங்க.
வரும் வரும் இருங்க. பெரிய ஆள் பேர் சொல்லிக்க, பேர் சொல்லிக்க. பேர் போச்சு. அருமையான பெரிய ஆள் கேளுங்க. கேளுங்க. ஆயிரத்தி நூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி முப்பது, நூற்றி முப்பது, ஆயிரத்தி நூற்றி முப்பது பெரிய ஆள். ஆயிரத்தி நூற்றம்பது, ஆயிரத்தி நூற்றம்பது நீ தூக்கணும். நூற்றம்பது. என்ன பேர் சொல்லியா? கவி. கீழே பிடிங்க, கீழே பிடிங்க.
தானே போயிட்டிய, விட்டுட்டு வர வேண்டியதானே.
வேணாம்ப்பா. கேளுங்க, ஐம்பது ரூபா இல்லைங்க, ஐம்பது ரூபா, ஐம்பது, ஐம்பது ரூபா பிறந்தாக்கா.
ஐம்பது ரூபா பிறந்தாக்கா. பாருங்க, வாலியா பாருங்க, பார்த்து போடுறோம்.
ஆ சார்,
பாருங்க பாருங்க.
அது போதுமா சார்? அடுத்து வேணாம்மா ரூபாங்க, எழுநூறுவா, எழுநூற்றி பத்து, எழுநூற்றி இருபது, எழுநூற்றி ஐம்பது, எழுநூற்றி அறுபது, எழுநூற்றி எழுபது, எண்ணூறுரூவா, எண்ணூறுவா எடுங்கத்தா. பேச சொல்லுங்கத்தா. ஏஎம் எண்ணூறுரூவா.
ஏஎம் எண்ணூறுவா.
ஆமாம், நல்லா குறைக்குது.
ரவுத்துல ஏறினே வாங்க.
ரவுமத்தில் வேணா தெரிஞ்சாலும் சொல்லிட்டேன். எழுநூறுவா இருங்க, எழுநூறுவா, எழுநூற்றி பத்து, எழுநூற்றி இருபது, எழுநூற்றி முப்பது, எழுநூற்றி முப்பது, எழுநூற்றி நாற்பது, எழுநூற்றி ஐம்பது, எழுநூற்றி ஐம்பது, எழுநூற்றி ஐம்பது ரூபா, எழுநூற்றி ஐம்பது, எழுநூற்றி ஐம்பது ரூபா, எழுநூற்றி ஐம்பது, எழுநூறுவா இருங்க, எழுநூறுவா, எழுநூறு. கேளுங்க, அறுநூத்தி ஐம்பது ரூபாங்க, அறுநூத்தி ஐம்பது ரூபா, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது பிருந்தாக்கா.
அறுநூத்தி ஐம்பது. பத்தியெல்லாம் அதான் இவ்வளோதான்.
ஆமா, ஒளிஞ்சு நிக்கிறா உங்களோட ஆள எடுக்கிறதுக்கு.
மரம் வராது, இதுதான் சரக்கு. இந்த இருக்க நாலு ரெண்டு மூணு அத்தியில தான்
ஒன்றும் இல்லையா போன். கேளுங்க, எழுநூறுவாங்க, எழுநூறுவா, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூறுவா பிருந்தாக்கா.
இறால் நிறையா இருக்கும்ல.
ஆஹ்
அந்த கேட்குறேன், அந்த கேட்குறேன் அவங்கள்ட்ட எழுந்த முறை கூட
எழுநூத்தி பேச சொல்லுங்கண்ணே.
கிஷோர்.
ஆ, எழுநூத்தி ரூபா கிஷோரு.
கிஷோர்.
எழுநூத்தி ஐம்பது இருக்கு. நவந்தாதி நவந்தா கொட்டிடும்.
மரம் பார்த்துக்கோங்க.